வெற்றி முருகனுக்கு வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்தருளிய வேல் மாறல் வேலும் மயிலும் துணை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த மரச் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடுனி களத்து முளை தெரிக்கவரமாகும் சினத்தவுணர் எதிர் தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழி தளர மோதும் துதிக்குமடி அவர் கோருவர் கெடுக்க நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் என கோர் துணை ஆகும் தலத்தில் உள கண தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசை கிரியை முதற் குலிசன அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசை தவிர ஓடும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அறுகடுத்த இரவு பகர் துணையதாகும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும்

சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை சிகையில் விருப்பமொடு சூடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புணர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கும் ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகத்துணையதாகும் பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசைக்கிரியை முதல் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசை ததிர ஓடும் துதிக் குமடியவர் கொறுவர் கெடு கையிடர் குலத்தை முதல் அற களையும் என கோர்த்துணையாகும் தலத்தில் உள கணத் தொகுதி களிப்பின் உணவளை மலர் கமலா கறத்தின் முனை விதிர் கவளைவாகும் பனைக்கை முக படர் கரட தவள கஜ கடவுள் பதர் திடும் நிகழ திமுலை தெரிக்க வரமாகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும் சொலற்கரிய திருப்புகழை உரை தவறை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் முறுக்கவரின் முடி படைத்த விரல்டைத்தரை கழற்கு நிகராகும் முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உலர்த்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தருக்கின் அமர் முறுக்கவரின் எருக்கு தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும் சொலர்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகையாறு தெரிய உருக்கியழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே பருத்தொ சிறுத்த நகை குழல் கருத்தி மரச் சிறுமி களிப்பின் உண வளைப்பதன மலர் கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும் துதிக்குமடி அவர்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணை ஆகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் கடித்து சிரித்தலர மோதும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடுனி களத்து முளை தெரிக்க வரமாகும் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு மறு கடுத்திரவு பகத்துணையதாகும் சுடற்பருதி பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி வீசும் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும் பழுத்தமது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என விருப்பமொடு சூடும் மக பதிக்கும் விதி தனக்குமறி தனக்கும் தமக்கும் உறும் இடுக்கள் வினை சாடும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் வெறுப்பமொடு சூடும் சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அறி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும் திசை கிரிய முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அறவிசை ததிர ஓடும் பழுத்த முது பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை தனித்து வழி நடக்கும் என வளர்த்தும் அருக துணையதாகும் ஒளிப்ப நில ஒழுக்கும் அதி ஒளிப்ப அலை அடக்கு தழது ஒளிப்ப ஒளி ஒளிப்பிறவை வீசும் உணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும் பனக்கை முக படக் கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ கலத்து முளை தெறிக்கவறம் வரமாகும் தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலக்கமல கறத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் துதிக்குமடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணை ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது நடத்து குகன் வேலை பருக்க முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழக்கு நிகராகும் சொலக்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் மயில் நடத்துகுகன் வேலே தேரணி இட்டு புறம் எரித்தான் அணியிட்டு அணுவாகி அணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து அணி கட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்டர் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர் மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை வேலும் மயிலும் துணை வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோ